சாத்தூரில் காவல்துறையினர் பொதுமக்களுக்கு கொரோனா விழிப்புணர்வு செய்தனர். சாத்தூர் முக்குராந்தல் பகுதியில் Sattur town police inspector Murugan, sub inspector Rajesh ஆகியோர் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு கொரோனா விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தமிழகத்தில் கொரோனா தொற்று இரண்டாம் அலை தீவிரமாக பரவி வருகின்றது. இதனை தடுக்கும் நோக்கில் தமிழக அரசு பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி தமிழகத்தில் முதலில் இரவு நேர ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. பின்னர் ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு அறிவுறுத்தப்பட்டது. இருந்தும் கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் மே பத்தாம் தேதி முதல் மே இருபத்தி நான்காம் தேதி வரை பதினைந்து நாட்களுக்கு முழு ஊரடங்கை அரசு அறிவித்தது. இந்நிலையில் சாத்தூர் டவுன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் தலைமையில் காவல்துறையினர் சாத்தூர் பகுதியில் பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொரோனா முழு ஊரடங்கு பாதுகாப்பு குறித்து virudhunagar மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெருமாள் சாத்தூர் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் Sattur town police inspector Murugan, sub inspector Rajesh ஆகிய இருவரும் சாத்தூரில் முக்குராந்தல் பகுதியில் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு கொரோனா விழிப்புணர்வு செய்தனர். அப்போது பேசுகையில் பொதுமக்கள் அனைவரும் முகக்கவசம் அணிந்து வர வேண்டும், வங்கி மற்றும் கடைகளுக்கு செல்லும் பொதுமக்கள் சமூக இடைவெளியை கடைபிடித்து பாதுகாப்பாக செயல்பட வேண்டும் என்றும், தினந்தோறும் கடைகளுக்கு வருவதை தவிர்த்து ஊரடங்கு காலத்தில் தேவையான பொருட்களை மொத்தமாக வாங்கிச் செல்லுமாறும் அறிவுறுத்தினர். பொதுமக்களின் நலன் கருதி அக்கறை செலுத்தி போலீசார் எடுத்துரைத்த விதம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது.
இருக்காங்க. இதை தவிர்த்து தவிர்க்கணும். ஒன்லி பார்சல் மட்டும்தான் அலவுடு. காவல்துறை அறிவிப்பு. அவர் பாவம் பக்கத்துல எஸ்டி பூத்துக்காரர் கையகையா அசைக்கிறார் பாவம். மக்கள் புரிஞ்சுக்கோங்க, மக்கள் புரிஞ்சுக்கோங்க. நாலு அடி என்ன நாலு அடி இடைவெளி விட்டுருங்க. நல்லா இங்க கவனி கவனம் கவனிக்கலையா? நான் இங்க வந்து பொதுமக்களா பேசுறேன். நானு எப்படி வெட்டியா பேசிட்டு இருக்கேனா? பாக்குறீங்கல்ல, தனித்தனி இருக்கு சார். ஒரு யார் பேச காதுல கேட்கலையா உங்களுக்கு? ஹலோ.